வாழ்க வளமுடன். நேர்மையார். விவசாயத்தில் நெல் இன்றைக்கி மழை, நல்லா மழை பெஞ்சிருக்கு எங்கள் ஊரில் பெருமாள்பட்டியில் நல்ல மழை. அதனால் ஒரு இருபது ஏக்கருக்கு நெல் பாவுறோம். அஞ்சு மூடை நெல் அக்ஷய நெல் பாவுறோம். எல்லாம் வந்து நம்ம டவுனுக்குள்ளே இருக்க மக்களுக்கு பணம் காசை சம்பாரிச்சிடலாம். கிராமத்தில் இருக்கவங்க இந்த விவசாயத்தை சம்பாரிச்சாதான் அவங்களுக்கு எங்களுக்கு சாப்பாடு. உங்களுக்காக இரவு பகல் பார்க்காம விவசாயத்தை பாம்பு கடித்தாலும் தேள் கடித்தாலும் இந்த விவசாயத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். விவசாயம் தான் எங்களுடைய வாழ்வாதாரம். பல பேர் உணவளிக்கும் விவசாயி, உழவில்லையேல் உணவில்லை. இப்போ நாற்று இது விதைக்கிறோம்னா அடுத்து இருபத்தஞ்சி நாளில் வந்து தொளி அடிக்கணும். அடுத்து எல்லா குண்டியும் தொளி அடித்து தான் நடணும். இப்போ வித நெல்லே ஒரு ஐயாயிரரூவாய்க்கு வாங்கியிருக்கோம். அடுத்து நடவு கூலி ஒரு லட்ச ரூபா வரும். மழை மேலே மேமழை பெஞ்சாத்தான் விவசாயத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. மழை பெய்யலன்னா நெல் அறுக்கிறது கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறை ஆயிரும். அடுத்து மழை தொடர்ந்து பெய்யணும். தொடர்ந்து பெஞ்சால் விவசாயம் செழிக்கும், விவசாயி சந்தோஷமாக இருப்பாங்க, நாடும் செழிக்கும். விவசாயம் செழிச்சாத்தான் நாட்டுக்கு நல்லது.